பின்தங்கிய மாநிலமாக தமிழக உயர்கல்வித்துறை. ஸோ இந்த நியூஸ் எதுக்காக நம்ம போடுறோன்னா, இப்போதைக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜில் கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எம் எண்ணூற்றி எண்பத்தோரு போஸ்டிங்க்கு. ஸோ நம்ம அதை ஆல்ரெடி எதிர்பார்த்திருந்தது தான். செட் ரிசல்ட்டும் வந்திருக்கு. ஸோ இது மூலமாக வந்து உயர்கல்வித்துறையில் புதிதாக வந்து இன்னொரு எண்ணூற்றி எண்பத்தோரு போஸ்டிங்ஸ் வந்து அவங்க ஃபில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வித்துறை எப்படி செயல்படுது, ஏன்னா இப்போ கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயர்கல்வித்துறையில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த வேக்கன்சிஸை ஃபில் பண்ணுறதுக்கான வேலைகளை வந்து கடந்த பதிமூணு ஆண்டுகளாக ஏடிஎம்கே ஆட்சியாக இருந்தாலும் சரி, டிஎம்கே ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதை சரியான முறையில் செயல்படுத்தாமல் காலம் தாழ்த்தி கொண்டு அது அப்படியே வருடங்கள் கணக்கில் அப்படியே போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். இது போக ஏற்கனவே இப்போ ஒரு மாதத்துக்கு முன் தான் வந்து ஐநூற்றி எழுபத்தி நாலு கௌரவ விரிவுரையாளர் நியமிக்கப்பட்டார்கள். திருப்பி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறது இந்த ஆட்சி டிஎம்கே ஆட்சி வந்து வெறும் கௌரவ விரிவுரையாளர்களை மட்டும் நியமிப்பதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதை தவிர்த்து நிரந்தர பணியிடங்களை வந்து நிரப்புவதில் வந்து பண்ண முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. கேட்டால் கேசஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. பட் எந்த கேஸாக இருந்தாலுமே இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேசஸாக நம்ம வந்து அந்த கேஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது within two months or three months வரைக்கும் போதும். ஏன்னா இங்கே பெரிய டிஃபிகல்ட்டான ஒரு ப்ரொசீஜர்ஸ் கிடையாது. யூஜிசி என்ன சொல்கிறாங்களோ அதை அந்த ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு தேவையான கவர்மெண்ட் டிசிஷன் என்ன எடுக்கிறாங்களோ அதை ப்ராப்பராக கொடுத்துருந்தாங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்திருக்கும். இவங்க எப்போ வேணால் எக்ஸாம்ஸ் நடத்திருக்க முடியும். ஆனால் இது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்தே சில முரண்பாடான ஜீவோக்களை வெளியிடுவதும், கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மட்டும் இந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு மார்க் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு மார்க் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் வர அப்படின்னு ஒரு விஷயம் வைக்கும் போதே தெரியும் இது கண்டிப்பாக ஒரு கேஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் ஏற்கனவே இருக்கிற ப்ரொசீஜர்ஸை மாற்றுறது, நிறைய விஷயங்களில் வந்து கவர்மெண்ட் எடுத்த டிசிஷன் வந்து இந்த கேஸ் போகணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு எடுத்த மாதிரியே தான் இருக்குது. இப்போ கூட கௌரவ விரிவுரையாளரை நியமிக்கும் போது யூஜிசி ரெகுலேஷன் பிரகாரம் நாங்கள் எடுக்கலை, அதனால் ஏற்கனவே வேலை பார்க்கக்கூடிய கௌரவ விரிவுரையாளர்களுக்கு நாங்கள் வந்து யூஜிசி சம்பளம் தர முடியாது அப்படிங்கிறாங்க. பட் புதுசாக நியமிக்கக்கூடிய இப்போ படிச்சுட்டு வரக்கூடிய இந்த பிஹெச்டி நெட் செட் பாஸ் பண்ணிட்டு வரக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்காது யூஜிசி ரெகுலேஷன் பிரகாரம் எடுத்து அவங்களுக்கு யூஜிசி சொல்லக்கூடிய பே ஸ்கேலை வந்து அவங்க தாராளமாக கொடுக்கலாம். பட் அதுவும் பண்ண மாட்றாங்க. ஸோ அது சம்மந்தமாக தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ புதிதாக வந்து யாராவது கௌரவ விரிவுரையாளர் ஜாயின் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கலாம். ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க வந்து அதை அதுக்கான ஃபீ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வச்சு திருப்பி ரீ அப்ளை பண்ணிக்க முடியும். இது போக வேறு என்ன விஷயங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேராசிரியர் பணிகள் நிரப்புவதில் நம்ம சொல்லியிருந்தோம், கௌரவ விரிவாளர்கள் அப்படின்னு நியமிக்கப்பட்டு கடைசி வரை அவங்க உழைப்பு சுரண்டலை ஏற்கனவே வந்து இப்போ ஒரு எட்டாயிரம் பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது போக இப்போ ஒரு எண்ணூற்றி எண்பத்தோரு பேர், இது போக யூனிவர்சிட்டிஸில் கெஸ்ட் லெக்சர்ஸாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் காலி பணியிடங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த பேராசிரியர் பணியிடங்கள் பத்தாயிரம் காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. இது ஏற்கனவே ஒரு பதிமூணு வருஷமாக நிரப்பலை. கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தது, அதை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து எதுவும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தாலுமே அந்த பொசிஷனை வந்து ஃபில் பண்ணலை. இது மிகப்பெரிய ஒரு உழைப்பு சுரண்டலை ஏற்படுத்துது. அதாவது வந்து ஒரு பத்து பதினெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஒருத்தவங்க நெட் செட் பிஹெச்டி படித்து பாஸ் பண்ணியிருந்து அவங்க ஒரு வேலையில் ஒரு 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 சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்திலேருந்து அவங்க ஒரு அரசு பணிக்கான அந்த வாய்ப்பை பெற முடியுதுன்னா பெற முடியல. ஒரு கௌரவ விரிவாளராக ஜாயின் பண்ணி ஒரு கௌரவ விரிவாளர் தன்னோட பணிகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் வந்து அவங்க அதை, அதாவது லாஸ்ட் அப்பாயின்மெண்ட்லேருந்து சொல்லணும்னா அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வேலை பார்த்துருக்காங்க. இதில் ரிட்டையர்மெண்ட்டும் ஆகியிருக்காங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய அடுத்த தலைமுறைகளை வந்து கௌரவ விரிவாளர்கள் என்ற பெயரிலே வந்து நியமிப்பது வந்து அரசோட வந்து மிகப்பெரிய ஒரு தவறான கொள்கை முடிவாக தான் தெரியுது. அது போக இப்போ புதியதாக சேரக்கூடியவங்களுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, புதிதாக பணியில் சேரும் கௌரவ விரிவாளர்கள் வழக்கு தொடர்ந்து கண்டிப்பாக வழக்கு தொடர்ந்து தான் ஆகணும். ஏன்னா இல்லாட்டா இப்போ இந்த ஜெனரேஷனில் பிஹெச்டி நெட் செட் படித்து பாஸ் பண்ணிட்டு வரக்கூடியவங்களையும் இதே இருபத்தஞ்சாயிரம் ஒரு அடிப்படை சம்பளத்தில் பணியில் அமர்த்தி இவங்களையும் கடைசி வரைக்கும் வந்து ஒரு இந்த கௌரவ விரிவாளர்கள் ஒரு அவங்களோட உழைப்பை சுரண்டி இதுவும் வந்து ஒரு அடிமைத்தனத்தை தான் ஏற்படுத்தும். ஸோ அவங்க கல்வி தகுதிக்கும் அவங்களோட அந்த அந்த பணிக்கான ஊதியத்தை வந்து யூஜிசி சொல்லக்கூடிய அந்த ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறை வந்து வழங்கலாம். அது எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. இதுக்கு அவங்க வழக்கு தொடர்ந்து யூஜிசி பிரகாரம் யூஜிசி என்ன ரெகுலேஷன்ஸ் சொல்லுது ஒரு கெஸ்ட் லெக்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணி அது பிரகாரம் அவங்கள அப்பாயிண்ட் பண்ணி அது பிரகாரம் அவங்களுக்கு ஒரு ஊதியம் கொடுக்கறதுங்கிறது ஒரு நேர்மையான முறையாக இருக்கும். அதை விட்டுட்டு இவங்க ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸை பண்ணி, ஏன்னா பழங்க இதுக்கு முன்னால் உள்ள காலகட்டத்தில் அப்படி தான் பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீஸில் வந்து ரெகுலேஷன்ஸை யூஜிசி கொடுத்துட்டாங்க, கெஸ்ட் லெக்சர்ஸ் இந்த மாதிரி நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக அந்த two thousand eighteen regulations sorry eighteen or nineteen something nineteen நினைக்கிறேன். ஸோ அப்போ என்ன ரெகுலேஷன் சொல்கிறாங்களோ அதை சொல்லி அது பிரகாரமே இவங்க ஃபிஃப்டி செவன் தௌசண்ட்ஸ் வந்து தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா ஒரு பிஹெச்டி பண்ணுறதோ ஒரு நெட் செட்டை பாஸ் பண்ணுறதோ இங்கே ஈஸியான விஷயம் கிடையாது. அதுக்காக அவங்க பிஜி நிறைய இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இது அவங்களுக்கான வேலைவாய்ப்பு மட்டும் கிடையாது. அடுத்த தலைமுறைகள் வந்து எம்ஏ படிக்கிறதுக்கும் பிஹெச்டி படிக்கிறதுக்கும் எம்எஸ்சி படிக்கிறதுக்கும் ஸோ நெட்டை இப்போ எடுத்து எழுதி பாஸ் பண்ணால் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத ஊக்குவிக்கும். இந்த மாதிரி வெறும் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுத்தாங்கன்னா இது கண்டிப்பாக வந்து எந்த விதத்துலையும் ஊக்குவிக்காது. ஏற்கனவே பல பேர் இதில் பல ஆண்டுகளாக பணியாற்றியிருக்காங்க, அவங்க நிலைமை நம்மளுக்கு தெரியும். அடுத்து வர தலைமுறைகளுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து கண்டிப்பாக அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உயர்கல்வித்துறையில் வந்து இந்த இந்த செயல்பாடு வந்து ஒரு மதிக்கத்தக்க செயலாக நம்ம சொல்ல முடியாது. இது போக நம்ம அந்த டேட்டா கொடுத்துருப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸோ தமிழ்நாட்டில் உள்ள மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜார்க்கண்ட், நாகாலாந்து, ஒடிசா, மிசோரம், மணிப்பூர், அசாம், கோவா, ஹரியானா, கடைசியாக ஹரியானா தான் கொடுத்தாங்க. இந்த யூஜிசி பே ஸ்கேல் வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுவா. இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குஜராத்தில் இருந்து பீகார், மேற்கு வங்காளம், சிக்கிம், ஸோ இப்போ மத்திய பிரதேஷ், பஞ்சாப், இவங்க எல்லாருமே பஞ்சாப்லாம் இப்போ ஆம் ஆத்மி ஆட்சி வந்தோடனே அவங்க ஐம்பதாயிரம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. தெலுங்கானா, கர்நாடகா, கர்நாடகாலாம் ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து தமிழ்நாட்டில் இருபதாயிரம் வாங்கும்போது அவங்க பதினெட்டாயிரம் தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு போராட்டங்கள்லாம் நடத்தி இப்போ முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஆந்திர பிரதேஷ், அதுக்கப்புறம் தமிழ்நாடு. இதில் கடைசி இடத்துல தான் தமிழ்நாட்டோட நிலைமை இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே தெளிவாக பார்க்கலாம். இது ரொம்ப வேலிடான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஏன் இந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயின்றவங்களை வந்து ஏன் பதினோரு மாதங்களுக்கு வந்து வெறும் இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறீங்க? குவாலிஃபைடு இருக்குது, இல்லை குவாலிஃபைடு இல்லாதவங்களுக்கு இது கொடுத்துட்டா தப்பு கிடையாது. குவாலிஃபைடு இருக்குது. இப்போ யங் யங் ஜெனரேஷன்ஸில் ஒருத்தவங்க பிஹெச்டி வித் நெட்டு ஜேஆர்எஃபோட வராங்கன்னா அவங்களுக்கு இந்த ப்ரைவேட் செக்டார்ஸில் வேலைவாய்ப்பு இருக்குது. பட் ப்ரைவேட் செக்டார்ஸ் இல்லாதவங்க, சிட்டியில் இருக்க முடியாதவங்க, மற்ற ரூரல் பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி இவ்வளோ படிச்சுட்டு வரவங்களுக்கு இந்த இருபத்தஞ்சாயிரம் போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுதான் வந்து க கல்வியை சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு அவங்க விழா நடத்திக்கிட்டு இருக்காங்க. கல்வித்துறை, பள்ளிக்கல்வித்துறையோட உயர்கல்வித்துறை மிக மோசமான நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத உண்மை. ஸோ அதுதான் இங்கே தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் தெளிவாக எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இப்போ வரக்கூடிய கெஸ்ட் லெக்சர்ஸ் போஸ்டிங்ஸில் விருப்பம் உள்ளவங்க ஒரு வழக்கு தொடர்ந்து யூஜிசி பிரகாரம் எங்களை பணியில் எடுத்து யூஜிசி சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு வழங்குவதற்கு ஆணை வழங்குங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணாலே உங்களுக்கு ஃபேவராக தான் வரும். ஏன்னா புதுசாக எதுவுமே கேட்கல, புதுமையான கோரிக்கை கிடையாது. ரெகுலேஷன்ஸ் என்ன சொல்லுதோ ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து பண்ண சொல்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு அதை முடிஞ்ச அளவுக்கு ஜாயின் பண்ணுறவங்க நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.